Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தினத்தந்தியில் வந்த ஒரு செய்தி, ரொம்ப சுவாரஸ்யமான செய்தி, அதிசயமான செய்தி கூட. ஆச்சரியப்பட்டதுனால தான் அதை நான் உங்களுக்கு சொல்லலான்னு வந்திருக்கேன். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் meeratனு ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் பாக்பத் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய குரங்குகள், குரங்குகளின் கூட்டம் ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த கிராமம் ஒரு வனப்பகுதியை ஒட்டி இருக்கிறதுனால குரங்குகளுடைய வருகை ரொம்ப சாதாரணமாக ஈஸியாக போச்சு. நிறைய தொந்தரவு அந்த குரங்குகளால் பலவிதமான தொந்தரவுகளை அந்த ஊர் மக்கள் அனுபவிச்சுட்ருக்காங்க. இப்போ நம்ம ஜோசியர் சொல்கிறாருங்களா, ஒரு மூணு மாதம் தாங்க அப்புறம் அப்படிம்பாரு. அப்புறம் அப்படின்னீங்கன்னா பழகிருங்க அப்படிம்பாரு. அதே பாணியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குரங்குகளோட பழகிடுறாங்க. அது என்ன பண்ணும் ஏது பண்ணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது கூடவே இவங்க சராசரி வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பாருங்க, அந்த கிராமத்தில் ஒரு ஆறு வயது சிறுமி, ஆறு வயது பெண், அந்த பிள்ளை அந்த வீட்டு முன்னாடி ஏதோ விளையாடிட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ ஒரு வாலிபன் வரான். அவன் அந்த ஊருக்காரனா வெளியூர்காரனான்னு தெரியல, அவன் வரான். வந்த உடனே மெல்ல இந்த பிள்ளைகிட்ட பேச்சு கொடுத்து சாக்லேட்லாம் கொடுத்து அப்படியே மெல்ல அதை கூட்டிகிட்டு போயிடறான். குழந்தை கடத்துறவனா அப்படின்னா இல்லை, அவன் அப்படியே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போய் அந்த வனப்பகுதியில் போய் ஒரு பாழடைஞ்ச மண்டபம் அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்கான். இவன் முயற்சி எடுக்க ஆரம்பித்த ஒரு சில நொடிகளில் டக்குன்னு எங்கிருந்தோ ஒரு குரங்கு கூட்டம் வந்து அந்த வாலிபன் மேலே விழுந்து புட்டிங்கி அவனை கட்டிச்சு பராண்டி அவன் வலி தாங்க முடியாமல் ஐயோ அப்பான்னு அலறிட்டு ஓடியே போயிட்டான். இந்த பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலை, பாதுகாக்கப்பட்டு விட்டது. அந்த பிள்ளைக்கு lucky. கரெக்டாக குரங்கு எங்கேருந்து வந்தது, ஏன் வந்தது, எப்படி வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. வந்து ஒரு ஹீரோ லெவலில் அந்த வில்லன் கிட்ட போராடி அவனை தோக்கடிச்சு ஓட வச்சிருச்சு. அந்த புள்ள இந்த கேப்பில் தப்பிச்சு வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு, சேஃபாக போயிடுச்சு. இதான் இன்றைக்கி விஷயம். இன்றைக்கி தினத்தந்தியில் கோவை எடிஷனில் இதை பார்த்தேன். இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாங்க, சராசரி மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது சக மனிதனே கண்டுகொள்ளாமல் போகும் இந்த காலத்தில் வாயில்லா ஜீவன், ஐந்தறிவு குரங்கு, அது ஒரு விலங்கு, அது ஒரு பிராணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. அது வந்து இவங்க பாலியல் பலாத்காரம் பண்ண போகிறாங்க, அதை தடுக்கணுன்ற மோட்டிவ்லலாம் அது வரல. அப்படியெல்லாம் அதால் சிந்திக்க முடியாது, சரிங்களா? ஆனால் அந்த குழந்தை நிற்கிற பொசிஷன், இவன் பண்ணுற சேஷ்டை எல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு விதமான ஒரு வெறுப்புணர்ச்சி அதுக்கு வந்திருக்கு அவன் மேலே. உடனே தாவி பாஞ்சு கட்டிச்சு கொதறி அவனை விரட்டிடுச்சு. இப்போ நம்ம மாருதிங்கிறோம், ஆஞ்சநேயங்கிறோம், ராமதூதன்கிறோம், பகவான்கிறோம், என்னென்னமோ சொல்கிறோம். சாதாரணமாக குரங்குகளை மலை வாசஸ்தலங்கள் அங்கே இங்கே சில கோயில்களில் நம்ம பார்த்துருக்கோம். வாழைப்பழம் நம்மளும் போடுறது உண்டு, நம்ம கையில் இருக்க பொருளை அது பறிச்சுட்டு போகிறதும் உண்டு, எல்லாம் நடக்கும். இப்போது அந்த ஊர் மக்களுக்கு என்னென்னா, இவ்வளவு நாள் அந்த குரங்குகளோட நம்ம படாத பாடுபட்டோம், ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி ஒரு நல்லது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உற்சாகம். இந்த விஷயம் அந்த ஊர், பக்கத்து ஊர், அடுத்த ஊருன்னு காட்டு தீ போல் பரவிட்டு இருக்கான். அவ்வளோ பிரமாதமாக போட்டிருந்தாங்க அந்த பேப்பரில். எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம் தடுக்கப்பட்டது. ஆனால் இந்த பிஞ்சு குழந்தை நஞ்சு போக இருந்த நேரத்தில் நெஞ்சை நிமித்திட்டு வந்த அந்த குரங்குகளுக்கு இந்த இடத்துல நாம் ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறது நம்ம கடமை. ஆஞ்சநேயரே வணக்கம், வாழ்த்துக்கள். இதாங்க எனக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.